Friends, welcome to Jay's vlog. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு பாஸ்தா ரெசிபி பார்க்க போகிறோம். என்ன வித்தியாசமான முறையிலன்னு கேட்டிங்கன்னா, கூட ஒரு பொருள் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். என்ன பொருள் கேட்டிங்கன்னா, ஒரு வகையான கீரை. அது என்ன கீரைன்னு கேட்டிங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை. இது பொன்னாங்கண்ணி கீரைன்னு மட்டும் கிடையாதுங்க, எந்த கீரையினாலும் இந்த மாதிரி மெத்தடில் வந்து நம்ம செய்யலாம். ஏன் கீரை போட்டு செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சில குழந்தைங்க பசங்க எல்லாமே வந்து கீரை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த மாதிரி மெத்தடில் வந்து நம்ம கீரையோடு சேர்த்து செய்து கொடுக்கும்போது பிடிச்ச ஒரு பொருளோடு சேர்த்து பிடிக்காத ஒரு பொருளையும் சேர்த்து சாப்பிட்ருவாங்க. என்னோடய ஸ்டைலில் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சுருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கூடவே ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போது ரெசிபி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவு பாஸ்தா எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கப் அளவு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இந்த பாஸ்தாவை போட்டு இறக்கி ஆற வச்சிடலாம். அதுக்கிடையில் வந்து மிக்சியில் ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, இந்த பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா வந்து கழுவி மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதோடு கூட ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட் பதத்தில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பேனில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி எடுத்துகிட்டு இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இதோட கூட சேர்த்துக்கலாம். இதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்குமே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து வதக்க விடலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வந்து இந்த ஆற வச்ச பாஸ்தாவை எடுத்து இதோட கூட சேர்த்து எல்லாமே ஒன்றா சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாமே சேர்த்து ஒன்று சேர கலரிக்கலாம். கொஞ்சம் நல்லா அந்த பொன்னாங்கண்ணி கீரை பேஸ்ட்டு இதோட நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் நான் வந்து நான் வந்து இது கூட வந்து இத்தாலியன் சீசனிங் ஹர்ப்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம். என்கிட்ட இருந்துச்சு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோடு கூட சேர்த்து செய்யும்போது கொஞ்சம் நல்ல வாசனையாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து அதோட கூட பெப்பரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கி எடுத்துடலாம். இப்போது ஒரு ஹெல்த்தியான பொன்னாங்கண்ணி கீரை பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.